வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சியா விதைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக சியா விதைகளை யார் எடுத்துக்குவாங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து எடுப்பாங்க. ஆனால் அனைவருமே சியா விதைகள் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். சியா விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனர்ஜி ட்ரிங்கோட கலந்து எடுத்துக்கலாம், மற்ற உணவுகளோட சேர்த்தும் சாப்பிடலாம், அதாவது பழங்கள் கூட வந்து கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா நீங்கள் சியா விதைகளை ஊற வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உலர்ந்த விதைகளை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று உப்புசம் மற்றும் அதை வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதனால தான் நீங்கள் ஊற வைத்து சியா விதைகளை எனர்ஜி ட்ரிங்க் கூட எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். சியா விதைகள் நிறைந்திருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சியா விதைகள் உங்களுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளை எல்லாமே உங்களுக்கு வந்து குறைத்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். புரதம், ஒமேகா 3 கொழுப்பமிலம் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிரம்பி இருக்கக்கூடிய சியா விதைகள் வந்து நீண்ட நேரம் உங்களுக்கு வந்து பசி எடுக்காமல் வைத்திருக்கிறதுக்கும் பசியை வந்து சமாளிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதனாலேயே நீங்கள் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு அந்த அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த மெத்தடை வந்து கம்மி பண்ணிக்குவீங்க. அதுக்கப்புறம் சியா விதைகள் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்சத்து தண்ணீரை உறிஞ்சி உங்களுடைய வயிற்றில் வந்து விரிவடைந்து வயிறு வந்து உங்களுக்கு உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச மாதிரி ஃபீல்டில் வச்சு பசி எடுக்க வைக்காது. ஸோ இதன் மூலமாகவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை வந்து நீங்கள் கரைத்து உங்களுக்கு வேண்டிய ஆற்றலாக மாற்றிக்கலாம். கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிட்டு அந்த தொப்பை போன்ற அமைப்பு, தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கப்பட்டு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை நீங்கள் வந்து பெறுவீங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன், அதாவது 28 கிராம் வந்து சியா விதைகளில் 10 கிராம் நார்சத்து இருக்குது. ஸோ அந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க தினசரி அப்படின்னா உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்பு திசுக்கள், மேற்பக்கத்தில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்பு, தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தொப்பை போன்ற அமைப்பு, வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்பை போன்ற அமைப்பும் குறைஞ்சிரும். இதய ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சியா விதைகள். இப்போ சியா விதைகளில் வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்குன்னு முன்னாடியே சொன்னோம். ஸோ இது வந்து இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து, கொழுப்புகள், ஆரோக்கியமான கொழுப்புகள், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் எல்லாத்தையுமே கொண்டு இருக்கு. இப்போ இதயம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகள் வந்து கொண்டு வரக்கூடாது. ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை அகற்றுவதற்கு நம்ம நல்ல கொழுப்புகளை எடுத்துக்கொள்ளணும். இப்போ நீங்கள் சியா விதைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பு உங்களுக்கு வந்து சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கம், அதாவது ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையும் சரி பண்ணிட்டு ஆக்சிஜனேற்ற அழுத்த அளவை வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நரம்புகள் ரத்த அழுத்தம் உங்களுக்கு வந்து இல்லாததால நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்கள் வழியாகவும் உங்களுக்கு கரெக்டாக செல்ல ஆரம்பிக்கும் போது நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
எலும்பு ஆரோக்கியத்திற்கு சியா விதைகள் நன்மைகள் செய்கிறது. கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்கக்கூடிய சியா விதைகள் நல்ல எலும்பு தாது அடர்த்தியை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எலும்பு தாது அடர்த்தி அப்படின்றது எலும்போடைய வலிமையை குறிக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் சியா விதைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த சியா விதைகளில் இருக்கக்கூடிய ஆல்ஃபா லினோலெனிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எலும்புடைய தாது அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் ஒரு அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சியா விதைகள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம் வந்து உங்களுக்கு கரெக்டான லெவலில் நடக்கும். மெக்னீசியம் தேவையை அது 30% பூர்த்தி பண்ணும். கால்சியம் தேவைகளில் ஒரு 18% வந்து பூர்த்தி பண்ணும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் மட்டும் கிடையாது, எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, எலும்பு புரை போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. பன்மடங்கு உடலும் எலும்பும் உங்களுக்கு வந்து பலம் பெறும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தக்கூடியது சியா விதைகள். சியா விதைகள் இருக்கக்கூடிய நார்சத்து மற்றும் ஆல்ஃபா லினோலெனிக் அமிலம் அதிக உள்ளடக்கம் இருக்கிறதால இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த சியா விதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் 2 சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்து போராடும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா சியா விதைகள் வந்து இன்சுலினுடைய உணர்திறனை மேம்படுத்தி நீங்கள் உங்களுடைய உணவுக்கு அப்புறம் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த உணவுகள் சாப்பிட்டு முடிக்கும் போது சியா விதைகள் எடுத்துக்கிறது, இல்லை உணவுகள் சாப்பிடும் போது நீங்கள் குடிக்கக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க் கூட வந்து சியா விதைகளை சேர்த்துக்கிறது, தண்ணீரோட சியா விதைகளை சேர்த்துக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். சியா விதைகள் வந்து உங்களுடைய ஆரோக்கியமான சருமத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான ஆக்சிஜன் ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடியது சியா விதைகள். இது சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல்களை வந்து எதிர்த்து போராடும். அதோடு ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் தோல் சேதத்தை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். சியா விதைகள் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்தினுடைய வீக்கத்தை தணித்து அதை சரி செய்ய உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து பாதிப்புக்கு எதிராக அந்த சன்ஸ்கிரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சரும பாதுகாப்பு தொற்று எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்குது. சூரிய ஒளியால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளத்தையும் நமக்கு வந்து தடுக்குது. ஸோ அத்தியாவசியமான ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்தில் வந்து பொலிவிழந்த திசுக்களை துரிதமாக சரி பண்ணிவிடும். இறந்த செல்கள் ரிமூவ் பண்ணிடும். இந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுல முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்காது. சுருங்கிய வயதான தோலமைப்பு கூட இருக்காது. ஓரளவுக்கு இளமையாகவே நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. சருமம் இயற்கையாகவே வந்து மின்னக்கூடிய பளபளப்பான தன்மையை பெறுவதற்கும், நெகிழ்வு தன்மையை அதிகரித்துக் கொள்வதற்கும், அந்த முதுமையுடைய அந்த காலத்தை வந்து குறைத்து கொண்டு இளமையாகவே வந்து தெரிகிறதுக்காக நீங்கள் வந்து சியா விதைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 டீஸ்பூன் சியா விதைகளை 8 அவுன்ஸ் தண்ணீரில் ஊற வைத்து அப்படியே சாப்பிடலாம். அல்லது 1 கப் தயிரில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஊற வைத்த சியா விதைகளை சேர்த்தும் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.